வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாடு பாஜகவின் அடுத்த தலைவரை தேர்வு செய்ய ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பாமக நிறுவன தலைவரான நானே இனி தலைவராகவும் செயல்படுவேன் என்று அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் அறிவித்துள்ளார். நாளை சென்னையில் நடைபெறும் ஐபிஎல் போட்டிகளை காண மெட்ரோ ரயிலில் இலவசமாக பயணிக்கலாம் என்று மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நாளை தவெக தலைவர் விஜய் அவர்களின் தலைமையில் தவெக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற உள்ளது. கோடைகால மின் தேவையை சமாளிக்க ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து மெகாவாட் மின்சாரம் குறுகிய கால ஒப்பந்த அடிப்படையில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சீனாவை தவிர மற்ற நாடுகளுக்கான பதில் வரியை தொண்ணூறு நாட்களுக்கு நிறுத்தி வைத்துள்ளார். அதே நேரத்தில் சீனாவிற்கான வரி விகிதத்தை நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தியுள்ளார். சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வட மாவட்டங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெயில் கடுமையாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்குனி உத்திரத்தை ஒட்டி கன்னியாகுமரி மலர் சந்தையில் பூக்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. விசைத்தறி உரிமையாளர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் குமரி ஆனந்த் அவர்களின் மறைவிற்கு தனது சமூக வலைதளத்தில் இரங்கல் தெரிவித்து அறிக்கை வெளியிட்ட நிலையில் அந்த அறிக்கைக்கு நன்றி கூறி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு மூன்று ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கொடைக்கானலுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றால அருவியில் குளிக்க இன்று வழக்கம் போல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரை அறுபத்தி ஒரு நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலத்தை ஒட்டி மீனவர்கள் கடலில் சென்று மீன்பிடிக்க வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செட்டிபாளையம் பகுதியில் உள்ள அமேசான் குடோனில் தொண்ணூற்றி ஐந்து லட்சம் மதிப்பிலான தரசான்று இல்லாத பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இரண்டு நாள் பயணமாக இன்று சென்னை வருகை தர உள்ளார். திருப்பதி காட்பாடி இடையே ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியில் இருவழி ரயில் பாதை அமைப்பதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் மூன்று நாட்கள் வசந்த உற்சவம் இன்று தொடங்குகிறது. தமிழகத்தில் இன்று கோவை, நீலகிரி, தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மகாவீர் ஜெயந்தியின் விடுமுறையை முன்னிட்டு இன்று சனிக்கிழமை அட்டவணையின்படி மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவுத்துறையில் மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நீட் விலக்கு தொடர்பாக அனைத்துக் கட்சி கூட்டம் இன்று நடைபெற்றது. ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயில் புதுப்பிக்கப்பட்ட அரங்கத்தை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் திறந்து வைத்தார். திருச்சி சமயபுரம் மாரியம்மன் சுவாமி கோவிலில் சித்திரை தேர் திருவிழாவை ஒட்டி திருச்சி மாவட்டத்தில் வருகின்ற ஏப்ரல் பதினைந்தாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைத்து ஆறு சதவீதமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசுக்கும் டிக்சன் டெக்னாலஜிஸ் நிறுவனத்திற்கும் இடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. அமெரிக்க பொருட்கள் மீது விதித்த முப்பத்தி நான்கு சதவீத பதிலடி வரியை திரும்பப் பெற சீனாவிற்கு விதித்த இருபத்தி நான்கு மணி நேர கெடு முடிந்த நிலையில் சீனா மீது நூற்றி நான்கு சதவீதம் வரி விதிக்கப்படுவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. தொடர் விடுமுறை மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி ஆனந்த் அவர்களின் மறைவிற்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அபுதாபியில் உள்ள புகழ்பெற்ற இந்து கோவிலில் ராம நவமி மற்றும் சுவாமி நாராயணன் ஜெயந்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் சுவாமி கோவிலில் தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. அறுபதாயிரம் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடியில் சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று சட்டசபையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் இன்று முதல் மூன்று நாட்கள் ரேஷன் கடைகளுக்கு தொடர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களில் நவீன நெல் சேமிப்பு வளாகங்கள் கட்டப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் அறிவித்துள்ளார். முத்ரா திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ரெண்டு கோடி கடன்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் இது உலக அளவில் இணையற்ற மிகப்பெரிய சாதனை என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆயிரம் மகளிருக்கு மின்சார ஆட்டோ வாங்க தலா மூன்று லட்சம் வரை கடனுதவி வழங்கப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் அறிவித்துள்ளார். உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தர் பொறுப்பிலிருந்து ஆளுநர் இன்று முதல் விடுவிக்கப்படுவதாக திமுக மாநிலங்களவை எம்பியும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞருமான வில்சன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதிக்கு எழுநூற்றி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் நெல் குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் அறிவித்துள்ளார். பழனியில் வருகின்ற பதினொன்று, பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய மூன்று நாட்களுக்கு கட்டண தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
சமையல் எரிவாயு விலை உயர்வை கண்டித்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஆளுநர் வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாகும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளார். பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களின் வினாத்தாள் திருத்தும் பணி முன்கூட்டியே முடிக்கப்பட உள்ளதால் தேர்வு முடிவுகள் குறிப்பிட்ட தேதிக்கு முன்னதாக வெளியிடப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகம் பத்து கோடியில் மேம்படுத்தப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னை காவல் ஆணையாளர் அலுவலக வளாகத்தில் நவீன வசதிகளுடன் புதுப்பிக்கப்பட்டுள்ள காவலர் நல உணவகம் திறக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இருபத்தி இரண்டு கோடியில் ஆறு அமுதம் அங்காடிகள் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அறிவித்துள்ளார். வீட்டு உபயோக சிலிண்டரின் விலை ஐம்பது ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். சீமான் மற்றும் அண்ணாமலை அவர்கள் ஒரே மேடையில் மாறி மாறி புகழ்ந்து பேசிக் கொண்டனர். தமிழகத்தில் சென்னை, மதுரை, கோவை, சேலம், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆதிவனம் திட்டம் இந்த ஆண்டு செயல்படுத்தப்பட உள்ளதாக வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்துள்ளார். தங்கச்சிமடம் பகுதியில் நூற்றி ஐம்பது கோடியில் மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். மகாவீர் ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு சென்னை மாநகராட்சி கட்டுப்பாட்டில் இயங்கும் நான்கு இறைச்சி கூடகங்களும் அரசு உத்தரவின்படி மூடப்படுகிறது என்று மாநகராட்சி அறிவித்துள்ளது. பெட்ரோல் மற்றும் டீசல் மீதான கலால் வரியை மத்திய அரசு தலா இரண்டு ரூபாய் உயர்த்தியுள்ளது. இதனிடையில் பெட்ரோல் டீசல் விலையில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை என்று தகவல் பொதுமக்களுக்கு நிம்மதியை அளித்துள்ளது. அறுபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு நூற்றி எழுபது கோடி மதிப்பீட்டில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.